ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் அடுத்த பதிவு நம்மை அறிவோம் என்ற புத்தகம். அதன் முன்னுரை. நாம் நம் பள்ளி பருவத்திலே நமது உடல் செயல்பாட்டு முறை பற்றி படித்து வளர்கிறோம். அதே நேரத்தில் நம்முடன் எப்பொழுதும் செயல்படும் மனதை பற்றி அறிய வாய்ப்பு கிடைப்பதில்லை. அதனால் இளம் வயதிலே மனப்பிரச்சனைகள் மற்றும் மனவேதனைகளை சந்திக்க வேண்டி உள்ளது. இதற்கான தீர்வு மனதின் செயல்பாட்டு முறையை புரிந்து கொள்வதே. இதற்காக ஸ்ரீ பகவத் அய்யா அவர்கள் மாணவர்களுக்காக நம்மை அறிவோம் என்ற நூல் எழுதி அருளியுள்ளார். ஒவ்வொரு மாணவர்களும் இதனை கேட்டு புரிந்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம் என்ற புத்தகத்தின் முதல் அத்தியாயம் உள்ளே வருக. அந்த காலத்தில் நடந்ததாக கூறப்படும் ஒரு வேடிக்கை கதை. வெளியூர்களுக்கு செல்பவர்கள் சத்திரம் எனப்படும் திறந்த மடங்களில்தான் தங்கியாக வேண்டும். வெளியூரிலிருந்து வந்த இளைஞன் ஒருவன் சத்திரம் ஒன்றில் தங்கியிருந்தான். அங்கு பலர் தங்கியிருந்தனர். அனைவரும் படுத்த பின்னரும் அந்த இளைஞன் மட்டும் படுக்காமல் கொட்ட கொட்ட விழித்து கொண்டிருந்தான். என்ன பிரச்சனை என்று சத்திர மேலாளர் அவனை கேட்டார். அதற்கு அவன் வினோதமான காரணம் ஒன்றை கூறினான். நான் குழந்தையாக இருந்தபோது எனது பெற்றோர் என்னை ஒரு திருவிழாக்கு கூட்டிச் சென்றிருந்தார்கள். நான் அந்த கூட்டத்தில் கலந்து தொலைந்து போய்விட்டேன். எனது பெற்றோர் எப்படியோ என்னை கண்டுபிடித்து விட்டார்கள். இங்கும் கூட்டமாக இருக்கிறது. இந்த கூட்டத்தோடு கலந்து என்னை மறந்து தூங்கிவிட்டால் நான் மீண்டும் அவ்வாறு தொலைந்து போய்விடுவேனோ என்று பயமாக உள்ளது. இப்படி அவன் கூறவும் அவனுக்கு உதவ அந்த சத்திர மேலாளர் முன்வந்தார். அவர் சிவப்பு நாடா ஒன்றை எடுத்து வந்து அவனுடைய இடது காலில் கட்டினார். அவர் அவனிடம், இப்போது உனக்கு ஒரு அடையாளம் போட்டுவிட்டேன். எந்த கூட்டத்தில் நீ தொலைந்து போனாலும் இந்த நாடாவை வைத்து உன்னை நீ அடையாளம் கண்டு கொள்ளலாம் என்று கூறினார். இளைஞனும் நிம்மதி அடைந்து அந்த கூட்டத்தினரோடு படுத்து தூங்கிவிட்டான். அவன் நன்றாக தூங்கியதும் அந்த சத்திர மேலாளர் அவனுடைய காலில் கட்டியிருந்த சிவப்பு நாடாவை அவிழ்த்து பக்கத்தில் படுத்திருந்த இன்னொருவர் காலில் கட்டிவிட்டார். காலையில் விழித்து எழுந்த அந்த இளைஞன் வினோதமாக விழித்து கொண்டிருந்தான். தொலைந்து போகாமல் பத்திரமாக இருக்கிறாயா என்று சத்திர மேலாளர் அவனிடம் கேட்டார்.
அந்த இளைஞனும் மகிழ்ச்சியுடன் கூறினான், நீங்கள் நல்லதொரு உபாயத்தை கண்டுபிடித்தீர்கள். அதனால் நான் தொலைந்து போகாமல் தப்பிவிட்டேன். சிகப்பு நாடாவை வைத்து என்னை நானே நன்றாக அடையாளம் தெரிந்து கொண்டு விட்டேன். யார் காலில் சிவப்பு நாடா இருக்கிறதோ அதுதான் நான். சிவப்பு நாடாவை கட்டியிருக்கும் நான் தொலைந்து போகாமல் பத்திரமாகவே உள்ளேன். ஆனால் எனக்கு இப்போது இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்ன பிரச்சனை என்று சத்திர மேலாளர் கேட்கவும் தனது பிரச்சனையை கூறினான். எவருடைய காலில் சிவப்பு நாடா கட்டப்பட்டு உள்ளதோ அதுதான் நான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் இப்போது நான் ஒருவன் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேனே, இந்த நான் யார்? இது ஒரு வேடிக்கை கதைதான். ஆனால் இது நடைமுறை வாழ்க்கையோடு தொடர்புள்ள ஒரு செய்தியாகவும் உள்ளது. இளைஞர்களாகிய நீங்கள் எத்தனையோ பாடங்களை படிக்கிறீர்கள், எத்தனையோ அறிவியல் உண்மைகளை தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களில் பலர் உங்களை பற்றி தெரியாத காரணத்தினால் பலவிதமான பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ள நேர்ந்து விடுகிறது. மாணவ பருவத்திலேயே மனவேதனைகள் பலவற்றை சந்திக்க நேர்ந்து விடுகிறது. எல்லாவற்றையும் தெரிந்து கொண்ட இளைஞர்களாகிய நீங்கள் உங்களை பற்றியும் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நூல் உங்களுக்காக அமைந்துள்ளது. உங்களையும் அறிந்து கொள்வோம். உங்களுக்கு உள்ளே வருக வருக.